கிளாரியா இருக்கு, கிளாரா. இப்பதான் போட்டேன். மாமா எந்த வார்டுன்னு கேளுங்க மாமா. நானும் போய் நிக்கணும் வரையா. வாங்க எல்லாரும் லைவு முகம் போடுறாங்க இங்க. உன்னைய நீ போடுது பாரு. Hi Nandini sister, good morning. Good morning. வாங்க கரும்பு ஜூஸ் குடிக்கலாம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? ஊரெல்லாம் உலகம் எல்லாம்.
அவரே கூப்பிட்டாப்ல, கூப்பிட்டு அப்புறமா
கரும்பு ஜூஸ் குடிக்கலாமே மாமா. 2 3 4 இந்த இது மட்டும்தான். ஏதோ வரேன், ஏதோ வரேனா.
பிரைட்னஸ் ஓவர்.
வாங்க வாங்க, வேகமா வாங்க, காலி ஆயிடும். நீங்க வர்றதுக்காட்டி கடையே மூடிடும்.
ஹலோ தம்பி, நான் பெரியப்பா பேசுகிறேன். நல்லா இருக்கப்பா. கொஞ்சம் உடம்பு சரியில்லைப்பா,
நல்லா இருக்கேன். Okay okay, thank you thank you.
சளி பிடிச்சிக்கிட்டு காலு கொஞ்சம் வலியாக இருக்குது.
Brother நல்லா இருக்காரா?
அதுதான் நேற்று கூப்பிட்டேன்.
சிஸ்டர் ப்ரோ நல்லா இருக்காரா?
ஆ ஆ அப்புறம் அப்புறம் அந்த அண்ணன் போயிட்டாரு, அதனால தான் கூப்பிடல.
4 பேர் பாக்குறீங்க. சாப்பிட்டீங்களாக்கா? டீ குடிச்சேன்.
அதாவது காசு இருந்தால் அனுப்பிச்சி வைக்கிறியாப்பா, உடம்பு சரியில்லை.
ஒரு நாளைக்கு ஒரு 4 டீ குடிப்பேன்.
இந்த செல்லுக்கு அனுப்பிச்சி விடுப்பா. எப்பா இந்தா கொடுக்குறேன்.
ஹலோ, சொல்லுங்க. இந்த நம்பர் தானே, இதே நம்பர் தான்.
ஓ அப்ப ஆமா ஆமா சிஸ்டர், இதான் நம்ம கடைக்கிட்ட இருக்கிற அட்மாஸ்பியர். நல்லா தெரியல தானே மாமா? நல்லா தெரியுதா?
இவர்
இன்னும் இப்படி தெரியுது. சரி பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரம் அப்படி, கொஞ்ச நேரம் அப்படி இருக்கும்.
வெளிச்சம் ஓவரா இருக்கனால அப்படி தெரியுது.
இல்லைன்னா அந்த பக்கம் திரும்பிக்கவா? இங்கன்னா எல்லாரும் வேடிக்கை பார்ப்பீங்க. இருங்க, முன்னாடி போடுறேன், ஃப்ரெண்டு போடுறேன். இப்போ ஓகேவா? <laughs> ஜாலி ஜாலி, எல்லாம் சூப்பரா தெரியுது, சூப்பரா தெரியுது.
இப்போ நல்லா தெரியுது.
எல்லாம் வரவங்க எல்லாத்தையும் பார்க்கலாம், வேடிக்கை பார்த்துட்டே பேசலாம். வாங்க வாங்க, வேடிக்கை பார்த்துக்கிட்டே பேசலாம். இது நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஊரெல்லாம் உலகமெல்லாம். ஹாய் ராதா சிஸ்டர், வாங்க வாங்க. Good morning, good morning. வாங்க எல்லாரும் வாங்க, சீக்கிரம் வாங்க. ஒரு குட் நியூஸ் சொல்லணும், சீக்கிரம் வந்துருங்க. ஹாப்பியா இருக்கும். வாங்க வாங்க வாங்க. Good morning sister, good morning. சாப்பிட்டீங்களா? வெளியிருந்து பார்க்காதீங்க, உள்ள வந்துருங்க. எல்லாத்துக்கும் ஒரு குட் நியூஸ் காத்துட்டு இருக்கு, குட் நியூஸ் காத்துட்டு இருக்கு. ஓடி வந்துருங்கோ. I am very very happy. அங்க பாருங்க, எல்லாம் முகாமுக்கு தான் வராங்க. வருகிறார்கள் வருகிறார்கள். மேகலா, அத டைட்டில் எல்லாம் வைத்திருக்கலாம். ஒரு நல்ல விஷயம், எல்லாரும் உள்ள வாங்க, உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு டைட்டில் வச்சிருக்கலாம். அப்படியா சிஸ்டர்? ஆமா ஆமா, சூப்பர் தான். கட் பண்ணி வைக்கிட்டா இன்னொரு முறை? சிஸ்டர் இருங்க, நான் கட் பண்ணி வைக்கிறேன். இப்போ 3 பேர் தானே வந்திருக்கீங்க. எல்லாரும் உள்ள வாங்க, ஒரு நல்ல விஷயம் சொல்லணும், எல்லாரும் உள்ள வாங்க. ஆ இருங்க, நான் கட் பண்ணிட்டு திரும்ப வைக்கிறேன்.
ஹலோ.
கோச்சிக்காதீங்க, நான் அதை வச்சுட்டு வரேன். ஒரு நல்ல விஷயம்னா உடனே செய்யணும். ஆமா சூப்பர், இருங்க. ஹாய் முனியாண்டி அண்ணா, வந்துட்டீங்களே வந்துட்டீங்களே. செல்லா குட்டி, ஹாப்பி ஹாப்பி. ஓகே ஓகே, கரெக்டா டைட்டில் வைங்க. ஒரு நல்ல விஷயம் சொல்லணும், வாங்க நண்பர்களே அப்படின்னு. சரி, இப்ப கட் பண்ணிட்டு உடனே கூப்பிடுறேன். முனியாண்டி அண்ணா ப்ளீஸ் போயிடாதீங்க, ஒரு குட் நியூஸ் சொல்லணும், போயிடாதீங்க. இப்ப கட் பண்ணுவேன், திரும்ப போடுவேன், வந்துருங்க மறக்காம ப்ளீஸ்.